மகாபாரதக் கதை வனவாச முடிவு. கதை சொல்வது ஹேமலதா. பாண்டவர்கள் வனவாசத்துக்கு போய் அப்படி இப்படி பன்னெண்டு வருஷம் கழிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் பாக்கி இருந்தது. அதனால் அவங்க வனத்தில் அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த மற்ற ம ரிஷிகள், முனிகள், இன்னும் சில நண்பர்கள், அந்த மாதிரி ஒரு சத்கூட்டம் இருந்தது இல்லையா அவங்கள சுற்றி. அவங்க எல்லார்கிட்டேயும் விடை பெற்றிருக்கிறாங்க. சரி, நாங்கள் இனிமேல் எங்கள் வனவாசம் முடிஞ்சிச்சு, நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்ட்டு. சரின்னு அவங்க எல்லாரும் கொஞ்சம் வருத்தத்தோடு தான் விடை கொடுக்குறாங்க இவங்களுக்கு. ஏன்னா இவங்களோட அருகாமை அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன செய்யறது, இவங்க போய் ராஜ்யத்தை ஆளணும்ல, அதுக்காக அவங்கெல்லாம் போயிடுறாங்க. இவங்க வந்து அஞ்சு பேரும் பாஞ்சாலியும் கூட்டிகிட்டு ஒரு ப யாரும் இல்லாத இடமா போய் யோசனை பண்ணுறாங்க. அடுத்து என்ன செய்யலாம், ஏது, எங்கே போயிருக்காங்க, தங்கியிருக்கலாம். ஏன்னா இவங்களோட வனவாசம் போயிட்டு ஒரு வருஷம் இவங்க யாருக்கும் தெரியாமல், அதாவது இவங்க உருவத்தில் இல்லாமல், அக்ஞானவாசம்னாக்கா என்னென்னா அவங்களுடைய சுய த தன்மை இருக்கும்ல, அதெல்லாம் இழந்துட்டு யாரோ மாதிரி, அதாவது இவங்களை யாரும் கண்டுபிடிச்சிடவே கூடாது, அந்த மாதிரி இவங்க ஒரு வருஷம் வாழ்ந்தாகணும். அந்த நேரத்தில் யாராவது யாரோ இவங்க அஞ்சு ப ஆறு பேரில் யாராவது ஒரு ஆளை கண்டுபிடிச்சிட்டா கூட இவங்க வந்து திருப்பியும் வனவாசம் போகணும், திருப்பியும் அக்ஞானவாசம் பதிமூணு வருஷம் திருப்பியும் வெளியில் போகணும். அந்த ஒரு ஒப்பந்தத்தில் தான் அவங்க வெளியில் வந்தாங்க. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இல்லையா. துரியோதனெல்லாம் எப்படியும் இவங்களெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு அங்கங்கே ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிகிட்டே இருப்பான். அதுக்காக இவங்க அதை பற்றி என்ன பண்ணலான்னு யோசனை யோசிச்சுன்னு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு அந்தணர், ஒரு பிராமணர், அவர் வந்து அங்கேருந்து அவங்கெல்லாம் யாகம் செய்கிறதுக்காக தீ மூட்டுறதுக்காக அரணிக்கட்டைன்னு ஒரு கட்டை வச்சுருப்பாங்க. அதை வச்சு தான் தீ மூட்டுவாங்க. அந்தணர்களுக்கு முக்கியமான வேலையே யாகம் செய்கிறது தான். அந்த தீ மூட்டுறதுக்கு அவங்களோட வசதி இல்லைன்னாக்கா அவங்க செய்ய முடியாது இல்லையா அவங்க வேலையை. அந்த அரணிக்கட்டையை ஒரு பெரிய மான், ஒரு காட்டு மான் வந்து அதோட கொம்பு ரெண்டு கொம்பு விரிஞ்சு இருக்கு அந்த கொம்பு, அதில் அந்த கட்டையை மாட்டி அதை தூக்கி நெ தூக்கின்னு போயிடுச்சு.
அதை எங்களுக்கு கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்ட்டு இவங்கக்கிட்ட, இந்த பாண்டவர்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க. இவங்களுக்கு வந்து தர்ம சங்கடமாக போயிடுச்சு. இப்போ நம்ம போகிற நேரத்தில் இவங்க வந்து கேட்குறாரே, நம்ம எப்படி அதை கண்டுபிடிக்கிறது? அதை கண்டுபிடிச்சி கொடுக்காம இருக்கவும் முடியாது. ஏன்னா இவங்களோட கடமை அது, சத்திரியரோட கடமை. அவங்க கீழே வே இருக்கிற நாட்டு மக்கள் அவங்களோட துன்பத்தெல்லாம் இவங்க தொடச்சாகணும். இல்லாட்டா அது பாவத்தில் சேர்ந்துடும். நம்ம கடமையை நம்ம சரியாக செய்ய முடியாமல் போயிட்டால் நமக்கு பாவம் வந்துடும். நம்ம ஏற்கனவே இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம், இது வேற நமக்கு சேர்ந்துடும் அப்படின்ட்டு தர்மபுத்திரரும் பீமனும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. சரி, எப்படியாவது அதை கண்டுபிடிக்கலான்ட்டு தேடுறாங்க. இவங்க அஞ்சு பேரும் போகிறாங்க போகிறாங்க போகிறாங்க. இப்போ அந்த பா மானை தேடி காட்டுக்குள்ளேயே போயிடுறாங்க. ரொம்ப தூரம் அலைஞ்சி திரிஞ்சு ஏகத்துக்கு இவங்களால் அசதி, வேர்வையாக ஊற்றுது அப்படியே. அடுத்த ஒரு நிமிஷம் தண்ணி குடிக்காமல் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாது. அந்த மாதிரி நிலைமைக்கு இவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. அப்போ தர்மர் சொல்கிறாரு, அப்பா என்னால் இனிமேல் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, நீங்கள் யாராவது போய் இங்கே அக்கம் பக்கத்தில் எங்கேயாவது தண்ணி இருக்கான்னு பார்த்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது சகாதேவன் நான் போகிறேன் அப்படின்னு அவன் கிளம்புறான். அவன் இப்படி பார்க்குறான், ஒரு இடத்துல நல்ல பசுமையாக இருக்குது, சரி அந்த இடத்துல தண்ணி இருக்கும் அப்படின்ட்டு அந்த திசையை நோக்கி அவன் போகிறான். சரி, இவங்க மற்றவங்கெல்லாம் இங்கேயே போய் அவனுக்காக காத்திருக்காங்க. அந்த நேரத்தில் சகாதேவன் போய் முதல்ல அந்த ஒரு க குளத்தை கண்டுபிடிச்சிடுவான். நல்ல பசுமை அப்படி அவ்வளோ அழகாக இருக்குது, பளீர்னு இருக்குது. அந்த தண்ணி பார்த்தாலே தெளிவாக இருக்குது. அதில் எந்த ஒரு அசுத்தமும் இருக்கிற மாதிரியே தெரியல. ஆஹா, இந்த தண்ணி குடிக்கவும் நல்லாயிருக்கும், இதை நம்ம குடிச்சிட்டு அண்ணாக்கெலாம் எடுத்துன்னு போகலாம், தன்னோட அம்பரா துணி இருக்கும்ல அதில் எடுத்துன்னு போகலான்ட்டு அவன் நினச்சிட்ருக்கான். அவன் குளத்துக்குள்ளே கால் இறங்கினதும் ஒரு அசரீதி சத்தம் கேட்குது. இது என்னோடய குளம், இதில் என்னோடைய பர்மிஷன் இல்லாமல் யாரும் தண்ணியெல்லாம் குடிக்கக்கூடாது, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள், பதில் சொல்லிவிட்டு தாராளமாக நீ தண்ணி குடி, தண்ணி எடுத்துன்னு போ, என்ன வேணால் பண்ணு அப்படின்ட்டு அந்த குரல் சொல்லுது. இவனுக்கு இருக்கிற அவன் எங்கே இருக்கானே கண்ணுக்கும் வேறு தெரியல. அவன் தேடி பார்க்குறான், நேரம் இருந்தால் சொல்லியிருப்பானோ என்னமோ. அவன் எங்கே இருக்காங்கிறது சகாதேவனுக்கு தெரியல, குரல் தானே வருது. சரி, நான் முதல்ல தாகத்தை தீர்த்துக்கிறேன், அப்புறம் உனக்கு நான் வந்து நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறேன்ட்டு அவன் வந்து முதல்ல ஒரு வாய் தண்ணி எடுத்து குடிப்பான். அப்படியே மயங்கி விழுந்துருவான், செத்த பொணம் போல் விழுந்துப்பான். போனான் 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 இவன் ஆளை காணுமேன்ட்டு அடுத்த ஆள் போகலான்ட்டு நகுலன் போவான். அவனுக்கும் அதே கதி. அதுக்கப்புறம் அர்ஜுனன் போவான். அர்ஜுனன் வந்து இந்த குரல் வந்ததும் அவங்ககிட்ட தான் தேவாஸ்திரம்லாம் இருக்குல்ல, அதனால் ஒரு அஸ்திரத்தை எடுத்து இவன் மேலே எய்ய போகிறான் அம்பெடுத்து. அந்த நேரத்தில் அந்த குரல் சொல்லுது, அந்த அஸ்திரம்லாம் என்னை ஒன்றுமே பண்ணாது, இது எனக்கு சொந்தமான இடம், இங்கே என்னோடய உரிமை இல்லாமல் யாரும் அதில் தலையிட மாட்டாங்க, நீ கே நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு அப்படிங்கிறான். அவனுக்கும் ஒரே கடுப்பாயிட்டான் அர்ஜுனனும். நீ நேராக வந்தேன்னா பரவாயில்ல, எங்கேயோ இருந்தேன்னா நான் எப்படியா பதில் சொல்கிறது, நான் முதல்ல தண்ணி குடிச்சிக்கிறேன்ட்டு தண்ணியை குடிப்பான். அவனும் அப்படியே விழுந்துருவான். அடுத்து பீமன் வருவான். பீமனுக்கும் அதே கதி தான். பீமன் கோபமாக வேறு பேசுவான். என்ன இந்த மாதிரி எங்கேருந்தோ மிரட்டினேன்னா நாங்களாம் என்ன பண்ண முடியும், என்னோடய தம்பியெல்லாம் நாலு பேரும் அப்படியே செத்து கிடக்காங்க, நீ தான் அவங்களெல்லாம் கொன்னியான்னு கேட்பான். ஆமாம், நான் கேட்ட கேள்விக்கு அவங்களாம் பதில் சொல்லலை அப்படிமா. சரி அப்போ என்னையும் கொன்னுடு, எனக்கும் தாகம் ஜாஸ்தியாக இருக்குது, நானும் தண்ணி குடிக்கிறேன்ட்டு அவனும் குடிச்சிட்டு அங்கேயே அப்படியே விழுந்துருவான். அதுக்கப்புறம் தர்மர் வருவார். அவர் வந்து பார்ப்பார், இவங்க நாலு பிரதர்ஸும் கீழே அப்படியே ஒரு காயம்லாம் இல்லை உடம்புல, யார்கிட்டயும் சண்டை போட்ட மாதிரிலாம் தெரியல, ஆனால் அப்படியே மூச்சு இல்லாமல் கிடக்காங்களேன்ட்டு அவனுக்கு ஒரே வருத்தமாயிடுது. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு ஒரு வழியாக நம்ம வந்து வனவாசத்தை எல்லாம் முடித்தோம், இந்த நேரம் பார்த்து இவங்க இந்த மாதிரி தம்பிங்க இல்லைன்னா என்ன பிரயோஜனம் அப்படின்ட்டு அவன் அழ, அவனுக்கு கண்ணுலேருந்து ஒரு அப்படியே அருவி மாதிரி தண்ணி கொட்டுது. அப்படி அழுதுன்னு இருக்கும்போது அந்த அசரீரி திருப்பியும் கேட்குது, நான் சொன்ன பேச்சு இவங்கெல்லாம் யாரும் கேட்கல, நீயாவது நான் சொல்கிறதுக்கு கேளு அப்படிமா. அப்போ இவன் வந்து இவன் எப்போதும் எல்லாருக்கிட்டையும் மரியாதையாக தானே பேசுவான். சரி என்ன வேணும் கேளுங்க அப்படிமா. நான் வந்து இது என்னோடய குளம், நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொன்னால் தான் நீங்களாம் தண்ணி குடிக்க முடியும், நான் சொன்னதை உன் தம்பிலாம் யாரும் கேட்கல, அதனால் அவங்கெல்லாம் விழுந்துட்டாங்க, நீ என்ன செய்ய போகிற அப்படின்னு கேட்குறான். அப்போ தர்மர் வந்து நீங்கள் இது உங்களோட குளம்னு சொல்லிட்டீங்க, அப்போது நீங்கள் கேட்குறதுக்கு நான் பதில் சொல்லி தான் ஆகணும், அதுதான் நியாயம், சரி கேளுங்க அப்படிங்கிறான். அப்பா நீயாவது ஒருத்தன் கரெக்டாக பதில் சொல்கிறியே அப்படின்ட்டு அவன் வந்து இந்த உலகத்திலே பெருசு எது சின்னது எது அந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்வியெல்லாம் கேட்பான். சூரியனுக்கு எப்படி இவ்வளோ தகதகன்ட்டு வெளிச்சம் வருது அப்படின்ட்டு அதுக்கெலாம் இவன் ஒன்று ஒன்றுத்துக்காக பதில் சொல்லுவான். உலகத்திலே பெருசு அப்பா தான், அதுக்கு அம்மா அப்பாவுக்கு அடுத்தது தான் எல்லாருமே வருவாங்க, சூரியனுக்கு வெளிச்சம் கொடுக்கறது பரம்பொருள், நம்ம எல்லாரையும் ஆட்டி படைக்கிற பொருள் அப்படி இப்படின்ட்டு எல்லா கேள்விக்கும் அவன் பதில் சொல்லிடுவான். கடைசியில் இந்த உலகத்திலே அதிசயமான ஆச்சரியமான விஷயம் எதுன்னு கேட்பான் கடைசி கேள்வியாக. அப்போ அவன் சொல்லுவான், எல்லாருக்கும் தெரியும் நம்ம இருக்கிறது கொஞ்ச நாள் தான், செத்து போயிடுவோம், எப்போ வேணாலும் செத்து போயிடுவோம், அது தெரிஞ்சால் கூட அடுத்த நாளைக்காக ஆசைப்பட்டு நம்ம இன்னும் எவ்வளோ நாள் இருப்போம்னு நினச்சிட்டு காசு பணம் சேர்ப்பாங்க, என்னென்ன செய்யலாமோ எல்லாம் செய்வாங்க.
அதுதான் இந்த உலகத்திலேயே அதிசயமான சமாச்சாரம் அப்படின்னு சொல்லுவான். அப்போது அந்த அசரீதி கேட்கும், ஆ நீ எல்லாத்துக்கும் சரியாக பதில் சொல்லிட்ட, நீ அரசராகிறதுக்கு தகுதி வாய்ந்தவன் தான் அப்படிமா. எங்கே அரசராகிறது, நாங்கள் இன்னும் அவங்க சொன்ன இதே முடிக்கல, இப்போ தான் ஒரு வழியாக வனவாசம் முடிஞ்சிருக்கு, இன்னும் ஒரு வருஷம் நாங்கள் அக்ஞானவாசம் இருந்தாகணும், அதுக்கப்புறம் தான் நான் வந்து அரசர் அரசாள்வதை பற்றி யோசிக்க முடியும் அப்படிங்கிறான். கவலைப்படாத, நீயும் தம்பிங்களும் எல்லாத்துலேயும் ஜெயிப்பாங்க, என் தம்பி தான் எல்லோரும் செத்தா பாதி கிடக்காங்களே அப்படிமா. சரி, உனக்காக நான் ஒரு தம்பியை வந்து உயிர் பிச்சு தரேன், உனக்கு யார் வேணும்னு சொல்லு, அவங்களுக்கு நான் உயிர் கொடுக்குறேன் அப்படிம்பா. அப்போ இவன் வந்து நகுலன் வேணும் எனக்கு, நகுலனை உயிர் பிச்சு கொடு அப்படிமா. அந்த அசரீதிக்கு ஒரே ஆச்சரியம், என்னது பீமனும் அர்ஜுனனும், பீமன் பயங்கர பலசாலி, அர்ஜுனனும் அவ்வளோ அஸ்திர சஸ்திரம்லாம் கட்டவும் வில் வித்தையில் அவ்வளோ தெரிஞ்சவன், அவனை விட்டுட்டு நீ நகுலன் வந்து சாதாரண ரெண்டாம் தரம் தான் இவங்களோட கம்பேர் பண்ணி பார்த்தா, அவனை போய் எதுக்கு கேட்குறேன்னு கேட்பான் அந்த அசரீதி. அப்போ இவன் சொல்லுவான், எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் மூணு பேர், நான் ஒருத்தன் இருக்கேன் உயிரோட, அதே மாதிரி எங்கள் அப்பாவோட ரெண்டாவது பொண்டாட்டிக்கு அவங்க ரெண்டு பேரும், அதில் யாராவது ஒருத்தராவது இருக்கணும், அவங்களுடைய கர்மாலாம் செய்யறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஆள் அந்த தாய்க்கு ஒரு பிள்ளை இருக்கணும், அதனால தான் நான் நகுலனை கேட்குறேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போ அந்த அசரீரி ரொம்ப சந்தோஷமாய், நான் தான்ப்பா தர்மராஜா, உன்னோட அப்பா நான், நீ இவ்வளோ எப்படி இருக்கேன்னு உன்னை சோதனை பண்ணுறதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரிலாம் கேள்வியெல்லாம் கேட்டேன், நீ என்னோடய சோதனையிலெல்லாம் ஜெயிச்சிட்ட, ரொம்ப சரி நீ செஞ்சது, நிஜமாகவே உன்னை மிஞ்சுற ஆள் இந்த பூலோகத்தில் யாருமே கிடையாது, நீ சரியான தர்மவான் தான் நீ அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு நாலு தம்பியுமே அவன் வந்து காப்பாற்றி கொடுத்துருவான். அவங்களாம் ஒரு மூர்ச்சையில் இருக்காங்க, அவ்வளோதான், சாகலை. அவனுக்கு ஒரே சந்தோஷம் தர்மருக்கு. அப்போ நீங்கள் யாருன்னு கேட்பான். நான் தான் உங்கள் அப்பா யமதர்மன், நான் உன்னால் தான் இன்றைக்கி உன் தம்பிங்களுக்கெல்லாம் உயிர் கிடச்சிது அப்படின்னு அவங்க தம்பி எதிர்க்கவே சொல்லுவான். எல்லாரும் அப்புறம் இது வரைக்கும் தர்மன் வந்து அவனோட அப்பாவை பார்த்ததில்ல, அதனால் அவர் கா காலில் விழுந்து எல்லோரும் ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அப்போது அந்த தர்மராஜா இவரை கேட்பார் ஒரு தர்மர்கிட்ட, யம தர்மராஜா, சரி உனக்கு நான் ஒரு வரம் தரேன், உனக்கு என்ன வேணும் கேளு அப்படிம்பான். அப்போது தர்மர் சொல்கிறாரு, நாங்கள் எந்த அரணிக்கட்டையை தேடி வந்தோமோ அந்த கட்டை எங்களுக்கு கிடைக்கணும், அந்த பிராமணர் ஒருத்தர் வந்து கேட்டார், அவருக்கு அதை கொண்டு போய் நாங்கள் கொடுக்கணும், இல்லைன்னா நாங்கள் உயிரோடு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை, நான் அந்த பாவத்தை செய்ய விரும்பலை, அந்த கட்டையை எனக்கு தேடி கொடுங்க அப்படிம்பான். இப்போ கூட உனக்கு வந்து உனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்க தோணலையா, யாரோ ஒருத்தனுக்காக கேட்குற, சரி ஆனாலும் நீ ரொம்ப உத்தமந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மான் வந்து எனக்கு என்னோடய அசிஸ்டண்ட்டு தான் யாரோ ஒருத்தன் மான் மாதிரி வந்தான், அதனால் அந்த அரணிக்கட்டை உனக்கு கிடைக்கும், நீ அதை கொண்டு போய் கொடு. அது மட்டும் இல்லை, நீ கேட்காட்டாலும் நான் உனக்கு வாழ்த்துறேன், நீங்கள் இந்த பதிமூணாவது வருஷம் ஆற நல்லபடியாக முடிச்சிடுவீங்க, கவலைப்படாதீங்க. நீங்கள் எங்கேயும் காட்டில் எல்லாம் மறைஞ்செல்லாம் வாழ முடியாது, அதனால் எங்கேயாவது ஒரு நல்ல நாட்டில் தான் இருப்பீங்க, பத்திரமா நீங்கள் இதை முடிப்பீங்க, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வெற்றி உங்களுக்கு தான் அப்படின்ட்டு இவங்களை அனுப்பி வைப்பான். அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் சரி இன்னையோட கடைசி நாள் அப்படின்னு என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணுவாங்க. அங்கே பக்கத்துலேயே விராட்ட தேசம்னு ஒன்று இருக்குது, விராட நகரம். அங்கே போய் நம்ம அஞ்ஞான வாசத்தை தொடரலாம், எல்லாரும் ஒரே நேரத்தில் போகக்கூடாது, அதனால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி போகலாம் அப்படின்ட்டு இந்த அந்த யாரோ ஒரு ரிஷி வந்து கேட்டார் இல்லையா, அவர்கிட்ட போய் அந்த கட்டையை கொடுத்துட்டு இவங்க எல்லாரும் வனவாசத்தை முடிச்சுட்டு கிளம்புறாங்க. பிடிச்சிருக்கா இந்த கதை உங்களுக்கு? பிடிச்சிருந்தா எப்போதும் போல் ஒரு லைக் போடுங்க. Thank you.